உயிரில் கலந்த உதிரம் நீயடா கதையின் ஏழாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. என்னப்பா விழி எந்திரிச்சு வீட்டில் உட்காந்துட்ருக்க, சாப்பிட்டியா? கயல் எங்கே போனா என்று கேட்டுக்கொண்டே அத்தை மீனாட்சி உள்ளே நுழைய அவரின் பின்னாலேயே செழியனின் அம்மா பார்வதி ஒன்றும் சொல்லாமல் குட்டியை அவனிடமிருந்து வாங்கி கொண்டு பின்னாலே சென்றார். உள்ளே ஹாலில் சோபாவில் ஒரு முனையில் கயல் போனை பார்த்து கொண்டிருக்க மறுமுனையில் காலை பிடித்தபடி நடித்து கொண்டிருந்தாள் பிரியா. நேரே வந்த மீனாட்சி பிரியாவிடம் எதை பற்றியும் கேட்காமல் கயலிடம் இருந்து போனை வாங்கி கொண்டு அவளது அறைக்குள் நுழைந்தார். பின்னாலேயே கயலும் செல்ல ஓர கண்ணால் பார்த்து கொண்டிருந்தாள் பிரியா. அங்கே மீனாட்சி கயலிடம், என்னடி நடந்துச்சு? செழியனுக்கு முகமே சரியில்லை, மதுவை வச்சுக்கிட்டு வெயிலில் உட்கார்ந்துருக்கான், நீ ஹாயாக செல்ஃபோன் பார்த்துட்ருக்க என்று அவளின் தாய் கேட்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும் இப்போ? அவன் முகம் சரியில்லையா? எம்மாடி, இவ்வளவு நேரம் இங்கே நடந்த கூத்த நீ பார்க்கல, பிரியாவும் அவனும் கொஞ்சிட்டு இருந்ததை. அது எதுக்கு எனக்கு, என்னமோ நடந்துட்டு போகட்டும் என்று நக்கல் கலந்த சிரிப்புடன் கயல் நிற்க, என்னது கொஞ்சினானா? நம்ம செழியனா? பிரியான்னு சொல்லு, நான் நம்புகிறேன். ஆனால் செழியனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். பிரியாவே எப்படி செழியனை கல்யாணம் பண்ணலாம்னு காத்துட்ருக்கா. ஆனால் நம்ம செழியன் அப்படி இல்லடி. அவனோட குட்டிக்காக தான் அவன் எல்லாமே செய்கிறான். அவனை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும்டி. நீ பேசாமல் தேவையில்லாததை நினச்சி அவனுக்கு மனசையும் உடைச்சிட என்று சொல்லி விலகி சமையலறையில் குட்டிக்காக பால் காய்ச்சி கொண்டிருக்கும் பார்வதி அண்ணியிடம் சென்று கதை பேச தொடங்கினாள் மீனாட்சி. நின்ற இடத்திலேயே சிலையாக மாறிய கயல் யோசனை ஓட்டத்தை தொடர்ந்தாள். அப்போ பிரியாக்கு செழியனை கட்டிக்க ஆசை இருக்கு. பிரியாவுக்கும் செழியனுக்கும் கல்யாணம் நடந்துட்டா நம்ம இதுல இருந்து தப்பிச்சிடலாம். எப்பவும் என் அர்ஜுனே நினச்சிக்கிட்டு அவனுக்காகவே வாழலாம். பிரியா கிட்ட வேணா பேசி பார்ப்போமா? சி, நம்ம போய் வழி அவகிட்ட பேசணுமா என்று யோசித்தவள் வெளியே எட்டி பார்க்க சோபாவில் இருந்து எழுந்தவள் விறுவிறுவென கயலின் அறை நோக்கி நடந்து வந்ததை பார்த்த கயல், எப்பா என்னம்மா நடிக்கிறா, அப்போ இவகிட்ட கேட்கறதுல தப்பில்லை, சரி வரட்டும் என்று லேசாக உதட்டை அசைத்து சொல்லியவாறே கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். கதவை முழுதும் திறந்து உள்ளே வந்த பிரியா கதவை லேசாக சாத்திவிட்டு கயலின் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரத்துக்கு முன்பு வரை பக்கத்தில் இருந்தும் கண்டு கொள்ளாமல் இருந்த இரண்டு பேரும் இப்போது நேருக்கு நேர் அமர்ந்து கொண்டனர்.
என்ன கயல், இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு. அப்புறம் நீயும் சென்னை போயிடுவ. ம் நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குது. நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினைக்க மாட்டியே, சொல்லலாமா என்று பிரியா கேட்க, ம் சொல்லு என்று தலை குனிந்தபடியே இவகிட்ட எப்படி சொல்ல ஆரம்பிக்கிறது என்று கயலும் யோசித்து கொண்டிருந்தாள். கயல், நான் சொல்கிறத நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா என்று பிரியா கேட்க, கொஞ்சம் யோசித்த கயல் சரி சொல்லு என்று சொல்ல, அப்போ சத்தியம் பண்ணு. சத்தியம்லாம் வேணாம், நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன், நீ சொல்லு பிரியா. அத்தான் இருக்கார்ல, அவரை கல்யாணம் பண்ணிக்க முன்னாடியே எனக்கு ஆசை. இதை நான் அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன். முதல்ல வேணான்னு தான் சொன்னார், அப்புறம் அவரே சம்மதம் சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் பார்த்து பார்வதியத்தை கயலை கல்யாணம் பண்ணிக்கோன்னு வற்புறுத்துறாங்க. குட்டிக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்க அத்தான். நீ தான் எப்படியாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ கூட நீ பார்த்தல்ல, எனக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னப்போ கூட எப்படி பதறி போயிட்டாருன்னு. எங்கள் ரெண்டு பேருக்கும் மனசே சரியில்லை இதை நினச்சி. கயலை ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறேன். அவளை போய் எப்படி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட ராத்திரி ஃபோன் பண்ணி ஒரே அழுக அத்தான். என்னை கட்டிக்கிறதுக்கு அவருக்கு முழு சம்மதம்னு அத்தான் சொன்னாங்க என்று கூறி முடித்தாள் பிரியா. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கு மனதிற்கு குளிர்ச்சியாக இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், சாரி பிரியா, உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள இப்படி ஒன்று இருக்கும்னு நினைக்காம உன்னை தப்பாக நினச்சிட்டேன், சாரி. பரவாயில்ல கயல், எங்களுக்கு நீ தான் உதவி பண்ணணும். பெரியவங்க கிட்ட பேசி சம்மதம் வாங்கவே முடியாது. நீ மனசு வச்சா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்று பிரியா சொல்ல, எல்லார்கிட்டையும் சொன்னால் கூட கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலாம், ஆனால் சொல்லாமல் என்ன பண்ணுறது பிரியா என்று கயல் கேட்க, அதுக்கு தான் என்கிட்ட சூப்பர் ஐடியா இருக்குது. எப்படியும் கோவிலில் வச்சு தான் கல்யாணம் நடக்கும். அஞ்சு செகண்டில் தாலி கட்டிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியாவது எல்லாரையும் திசை திருப்பணும் என்று இவர்கள் இருவரும் அறையிலிருந்து பேசிக்கொண்டிருக்க வெளியில் செழியன் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பிரியா பிரியா என்று அவன் அழைக்க, பாத்தியா கயல், நான் சொன்னேன்ல, என்ன பார்க்கணும் அவருக்கு என்று சொல்லிக்கொண்டே போய் கதவை திறந்தவளின் முன்னே செழியன் நிற்க, முகத்தை பார்த்தவன் திரும்பி சென்று கொண்டே, நான் வெளியே போகிறேன், மதுவை உங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போ, நான் வந்ததும் உனக்கு கால் பண்ணுறேன் சரியா சரிங்கத்தான் என்று சொன்னவள் லேசாக திரும்பி கயலிடம் செழியனை பார்த்து கஞ்சாடை காட்டி சிரித்து கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். இதை கவனித்து கொண்டிருந்த கயலிற்கு கல்யாண சிக்கல் தீர்ந்தது என்றாலும் குட்டியை செழியன் எடுத்து போக சொன்னது வேதனையாக இருந்தது. அவன் மேல் கோபத்தை வைத்துக்கொண்டு குட்டியை பார்த்தும் பார்க்காமல் இருந்ததை நினைத்து வேதனை அடைந்தாள் கயல்விழி.
சரியாக செழியன் வெளியே கிளம்ப மதுவை தூக்கி கொண்டு வெளியே செல்ல முற்பட்டாள் பிரியா. என்னம்மா எங்கே போற என்று பார்வதி கேட்க, இல்லத்த அத்தான் தான் எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போக சொன்னாரு என்று இவள் கூற, அவன் சும்மா சொல்லியிருப்பான் உன்கிட்ட, கயல் தான் இருக்காளே அவகிட்ட கொடு, அவள் நல்லா பார்த்துப்பா. அப்போ நான் நல்லா பார்த்துக்க மாட்டேனா அத்தை? சரி நீங்களே வச்சுக்கோங்க என்று கூறிக்கொண்டே தனது அழுகை நாடகத்தை நடத்த தொடங்கினாள் பிரியா. ஏய் பிரியா, இதுக்கு போய் எதுக்கு அழுகிற? சரி நீ தூக்கிட்டு போ என்று செழியனின் தந்தை கதிரேசன் சொல்ல, இல்லை வேண்டாம் மாமா என்று கூறியவள் நேரே கதவின் அருகில் நின்று கொண்டிருந்த கயலிடம் கொடுத்துவிட்டு முகத்தை சோகத்தில் ஆழ்த்தியபடி நடித்தாள். நேரே வெளியே நடந்து கொண்டே முகத்தை வெறுப்புடன் வைத்தவள், இன்னும் கொஞ்ச நாள் தான் டி கயல் உனக்கு, உன்னை எப்படி ஏமாற்றி உன் வாழ்க்கையை குலைக்கணும்னு எனக்கு தெரியும். சீக்கிரமாக அதில் நீ சிக்கி என்கிட்ட தோற்று போக தான் போகிற. எனக்கு பிடிச்சதையெல்லாம் நீயே எடுத்துக்கிட்டு இருப்ப, நான் அதை பார்த்துட்டு இருக்கணுமா? இதுக்கு முன்னாடி தந்த அடி உனக்கு பத்தலை போல இருக்கு, அப்பப்போ உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ தண்ணி மரமாக இருக்கணும்டி. அதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். நான் செழியன் தன்னை கட்டிக்கிட்டு என் அத்தை வாயாலேயே என்னை மருமகளேன்னு கூப்பிட வைக்கிறேன்டி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே அவளது வீட்டை நோக்கி நடந்தாள்.
உள்ளே அத்தை பார்வதி கயலை அழைத்து, உனக்கு எதுக்கு இவளோட பேச்சு வேண்டியது இருக்கு? இவ குணம் புத்தியெல்லாம் உனக்கு தெரியும் தானே? இவளெல்லாம் வீட்டிலேயே ஏற்றவே கூடாது என்று கயலை பார்த்து கூற, இல்லை அத்தை, பாவம் பிரியா. வாயை மூடு கயலு, அவளை பற்றி எல்லாருக்கும் தெரியும். உன்னை எப்படிலாம் கெடுத்து பேசினான்னு உனக்கே தெரியும். நீ இவளுக்கு பாவம் பார்க்குறியா? பேசாமல் குட்டியை தூக்கிட்டு உள்ளே போ என்று மீனாட்சி கூற, பிரியா தனக்கு செய்தவற்றை நினைத்தபடியே குட்டியை தூக்கி கொண்டு ஒன்றும் சொல்லாமல் அறையின் உள்ளே நுழைந்தாள் கயல்விழி.